பொதுவாகவே ஒவ்வொரு வீட்டின் மகாலட்சுமி அப்படின்னு சொல்லப்படும் அந்த வீட்டின் பெண்களை தான் சொல்லுவாங்க. பொதுவாகவே பெண்களின் உள்ளங்கை, நெற்றி வகுடு, பாதம் இது போன்ற இடங்கள்ல மகாலட்சுமி வாசம் செய்வதாக சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. பெண்கள் தெய்வத்திற்கு இணையாக போற்றப்பட வேண்டியவர்கள் அப்படிங்கிற ஒரு வழக்கம் இருக்கு. அந்த வகையில பார்த்தோன்னா ஒவ்வொரு வீட்டின் மகாலட்சுமிகளாக இருக்கும் பெண்களின் பாதம் இந்த மாதிரி இருந்ததுன்னா மகாலட்சுமி வீட்டில் தங்க மாட்டாள், நிரந்தரமாக நம் வீட்டை விட்டு சென்று விடுவாள் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்கலாம். பெண்களின் பாதம் இப்படி இருக்கவே கூடாது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டு அதை மாற்றி அமைத்துக் கொள்வது மிக மிக சிறப்பு. வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்க எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. பொதுவாகவே பார்த்தோன்னா பெண்களோட பாதத்தில் மட்டுமல்ல, எல்லா ஜீவராசிகளின் பாதத்திலும் மகாலட்சுமியின் வாசம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் புகுந்த வீட்டிற்கு முதல் முதலாக மருமகளை வரவேற்கும் பொழுது வலது கால் வைத்து உள்ளே வர சொல்லுவாங்க அப்படிங்கிறதும் இதில் உரிய தாத்பரியம் அடங்கி இருக்கு. மகாலட்சுமியும் மகாவிஷ்ணுவும் சேர்ந்து வலது பாதத்திலும், மகாலட்சுமியும் மூதேவியும் சேர்ந்து இடது பாதத்திலும் வாசம் செய்வதாக சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதனாலதான் வலது பாதத்திற்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்படுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நல்ல காரியத்துக்கு வெளியே போகும் பொழுது இது போல வலது காலை எடுத்து வைத்து செல்வது பல பேருடைய வழக்கமாகவே இருக்கும். அப்படி செய்யும் பொழுது வெற்றி நிச்சயம் அப்படின்னும், மீண்டும் உள்ளே வரும் பொழுது வலது காலை எடுத்து வைத்து நம்ம வர வேண்டும் அப்படிங்கிறதும் அந்த காலத்திலிருந்து நம்ம முன்னோர்கள் செஞ்சுக்கிட்டு வருவாங்க. பொதுவாகவே பார்த்தோன்னா ஒருவரின் பாவங்கள் மற்றவர்களுக்கு சேராமல் இருக்க வேண்டும் அப்படின்னா யாரையுமே நம்ம பாதத்தில் விழுந்து வணங்க அனுமதிக்கவே கூடாது அப்படின்னு சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. இந்த சாஸ்திரங்களை அறிந்த ஞானிகளும் மகான்களும் அவங்களுடைய பாதங்களில் யாரையுமே விழுந்து வணங்குவதற்கு கூறவே மாட்டார்கள் அப்படிங்கிறது இதுல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். மனிதனாக பிறந்த எல்லாருமே பாவம் செஞ்சுக்கிட்டு தான் நம்ம பிறந்திருக்கோம். அப்படி பாவங்களை செய்துவிட்டு மகான்களின் காலில் விழுந்து வணங்கினோன்னா பாவம் அவர்களை சேரும் அப்படிங்கிறதும் அனைத்தையும் அறிந்தவர்கள் கண்டிப்பாக மற்றவர்கள் காலில் விழுவதை ஏற்பதே கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்ததாக பார்த்தோன்னா புதிய வீடு கட்டி Gragapravesham செய்வதற்கு கோமாதாவை உள்ளே அழைப்பது நிறைய இடத்துல நம்ம பார்த்துருப்போம். மகாலட்சுமியை வீட்டுக்குள் வரவழைக்க கோமாதாவின் திருப்பாதம் அப்படிங்கிறது வீட்டில் பட வேண்டும் அப்படின்னும், வீட்டில் இருக்கும் கெட்ட சக்திகள் வெளியேற வேண்டும் அப்படின்னும் அந்த காரணத்தினால்தான் பசுமாட்டை வீட்டிற்குள் கொண்டு வரோம். நம்ம முன்னோர்கள் கற்பித்த பாடங்கள் எல்லாமே செல்வ வளம் பெருகி நன்றாக வாழ்வதற்காக துணை புரியும் அப்படிங்கிறதுனால நாமும் அதை செய்து பழகுவது ரொம்ப ரொம்ப நல்லது.
அதே போல பெண்களின் பாதத்தில் இருக்கும் மகாலட்சுமி எப்பொழுதுமே சுத்தமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. சுத்தமாக இல்லாத பாதத்தில் மகாலட்சுமி இருக்க விரும்புவதே கிடையாது அப்படிங்கிறதும் சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் அடிக்கடி கால்களை கழுவி சுத்தமாக வைத்து கொள்ளணும். ஆண்களின் பாதத்தை விட பெண்களின் பாதம் அப்படிங்கிறது பெரும்பாலும் சுத்தமாக தான் இருக்கணும். எப்பவுமே அதை சுத்தமாக வைத்துக்கொண்டு அதற்கு தேவையான அலங்காரம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டுக்கிட்டு ஓய்வே இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கும் பெண்களின் பாதத்தில் எப்பொழுதுமே வலி இருக்கும் அப்படின்னு தான் எல்லாருக்குமே தெரியும். அந்த வலி அப்படிங்கிறது குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு நிம்மதி தந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு வீட்டில் இருக்கும் மகாலட்சுமிகளாக இருக்கும் பெண்களை எப்படி பார்க்கணுமோ அந்த விதத்தில் அவங்கள சரிசமமாக பார்த்து அவர்களை சந்தோஷமாக வைத்துக்கொண்டு பாதத்திற்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணுமோ அந்த முக்கியத்துவத்தை பெண்களின் பாதத்திற்கு கொடுத்து அதை எப்பொழுதுமே சுத்தமாக வைத்துக்கொண்டு அலங்காரமாக வைத்து கொள்ளணும். பாதத்துக்கு முகத்துக்கு கொடுக்கக்கூடிய அலங்காரத்தை கொஞ்சமாவது அந்த பாதத்திற்கு கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த கால் இல்லைன்னா நம்மளால நடக்க முடியுமா அல்லது நம்மளுடைய அன்றாட வேலைகளை செய்ய முடியுமா அப்படின்னு ஒரு நிமிடம் நம்ம உட்காந்து யோசிச்சோன்னா அந்த முகத்துக்கு கூடிய அத்தனை அலங்காரத்தையும் நம்ம கண்டிப்பாக பாதத்துக்கு கொடுப்போம். முடிந்தவரை மஞ்சள் தேய்த்து குளிப்பது, வீட்டின் மகாலட்சுமிகளாக இருக்கும் பெண்கள் முகத்துக்கு எப்படி மஞ்சள் தேய்த்து குளிப்போமோ அதே போல பாதத்திற்கும் மஞ்சள் தேய்த்து குளிப்பது அப்படிங்கிறது அந்த காலத்துலலாம் நம்ம முன்னோர்கள் காலம் காலமாக செஞ்சுக்கிட்டு தான் வந்தாங்க. இப்போ அவசர கால யுகத்துல சில பேர் அதை மறந்து விட்டிருக்கோம். அதையும் மீண்டும் ஞாபகம் படுத்தி கொண்டு காலுக்கும் மஞ்சள் தேய்த்து குளிப்பது, கொலுசு அணிவது, மெட்டி அணிவது, இந்த மாதிரி மங்களகரமான விஷயங்களை அணிந்து கொண்டு காலை அலங்காரமாகவும் மங்களகரமாகவும் வைத்திருக்கும் அந்த வீட்டில் எப்பொழுதுமே மகாலட்சுமி நிரந்தரமாக வாசம் புரிவாங்க அப்படின்னு. மகாலட்சுமியின் வாசம் வீட்டில் இருந்ததுனாலே வீட்டில் மகிழ்ச்சி, சந்தோஷம், செல்வம், ஆனந்தம் எல்லாமே பொங்கி வழியும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். முகத்திற்கு அலங்காரம் கொடுப்பதை போல பாதத்திற்கும் அலங்காரம் செய்து சந்தோஷமாகவும் மனதை நிம்மதியாகவும் வைத்து கொண்டோனா வீட்டு எப்பொழுதுமே மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்த வீடாகவே இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் comment தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.